அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, யாழ்ப்பாணத்தில் இருக்கிற இலங்கை ஜாஃப்னாவில் இருக்கிற சிஎஸ்ஐ திருச்சபை எவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா? 175 வருட பழமையான சிஎஸ்ஐ திருச்சபை. இது கிட்டத்தட்ட என்னுடைய கணிப்பு, இந்த சிலுவை மாடலில் கட்டியிருக்கிறாங்க. இந்த அகலம் மாத்திரம் 70 அடி இருக்கும், நீளம் ஒரு 80 அடி இருக்கும். 175 வருடம் பழமையானது. நாங்கள் அந்த இடத்துல தான் ஓய்வெடுத்தோம். பார்த்துக்கோங்க, எல்லாம் பேக் ரெடியாக இருக்குது. இதுக்கு முன்னாடி இங்கே ஊழியம் செய்தவங்களுடைய பெயர் இருக்குது. 1984 வரைக்கும் செஞ்சவங்களோட பேர் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கேயும் கொஞ்சம் பேர் இருக்குது. 1834லேருந்து உள்ளவங்களோட பேர் இருக்குது. நிறைய கல்வெட்டுகள் வச்சுருக்கிறாங்க, பார்த்தா உங்களுக்கு தெரியும். வேறு லெவலில் கட்டியிருக்கிறாங்க, பயங்கரமான இருக்குது. இதே மாதிரி தரங்கம்பாடி, எங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற தரங்கம்பாடியில் சீகன் பால்கு அவர்கள் கட்டின தேவனுடைய ஆலயமும் இப்படி தான் இருக்குது. இந்த திருச்சபை இருக்கிற இடத்தோட பேர் சாவகச்சேரி. சாவகச்சேரி.